எல்லா கட்சியும் தமிழ்நாட்டிலே ஒரு தலைவரை கொண்டாடுவது என்றால் அது உண்மையிலே மரியாதைக்குரிய ஐயா இல கணேசன் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அவருடைய தமிழ் பற்று தான் இதை பேச வைத்திருக்கிறது, அவரை எல்லாரையும் இணைக்க வைத்திருக்கிறது. வள்ளுவர் சொல்லுவார், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்று. ஒருவன் எப்படி வாழ்ந்தான், அறத்தோடு வாழ்ந்தானா வாழவில்லையா என்பது அவன் மறைந்த பிறகுதான் அவனுடைய நல்லது கெட்டது தெரிய வரும். அப்படி தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் போல இந்த கூடியிருக்கிற கூட்டம் அவர் எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த தமிழ் பற்றாளர், எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த ஒரு கள போராளி என்பது இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிய வருகிறது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு தலைவர்களால தமிழ்நாட்டில் வளர்க்கப்பட்டிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நுழையவே முடியாத கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டுகளை அறிமுகம் செய்து கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர் மரியாதைக்குரிய ஐயா இல்ல கணேசன் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஆட்கள் இன்னைக்கு அவருடைய தொண்டர்கள், அவருடைய வழி நடத்தல்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை, ஆகச்சிறந்த பண்பாளரை, எல்லா கட்சிகளையும் நேசிக்கக்கூடிய, எல்லா மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம்.